புதுவயல் அரிசி ஆலையில் மாசுக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் திடீர் ஆய்வு. கழிவுநீர் கரிதூசிகளை பொதுவெளியில் விட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே உள்ள புதுவயல் பகுதியில் சுமார் 40க்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இயங்குகின்றன. இதிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் கரிதூசி பொதுவெளியில் வெளிவருவதாகவும் இதனால் சுகாதார கேடு ஏற்படுவதாகவும் மாசு கட்டுப்பாட்டு துறையினருக்கு பல்வேறு புகார்கள் நிலையில் இன்று 28/1/2025 மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் பாண்டியராஜன் மற்றும் உதவி பொறியாளர் சௌமியா ஆகியோர் அரிசி ஆலைகளுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். இதில் ஒரு சில அரிசி ஆலைகள் விதிக்கப்பட்ட விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் பாண்டியராஜன் கூறும்போது, அரிசி ஆலைகளுக்கு உரிமை வழங்கப்பட்ட போது விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு கடைபிடிக்காத அரிசி ஆலைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் 2 நாட்களில் அனைத்து அரிசி ஆலைகளிலும் கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் பாம்பு அமரன் அம்மன் கோவில் ஊரணியும் ஆய்வு மேற்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
புரியுதா? அங்கங்க சின்ன டேங்கில் கனெக்ஷன் வேலை நடந்துகிட்டு இருக்கான். இப்போ ஈஓ பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். அதெல்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த காவிரி கூட்டு குடிநீர் வந்துடும், உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து இங்கே இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த போர் போட்டிருக்கீங்களா?
நாங்கள் போர் போடல சார்.
பஞ்சாயத்தில் போட்டிருக்காங்களா?
பஞ்சாயத்து போர்லேருந்து போர் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி.
இந்த கம்மாயில் தண்ணி இருக்காப்பா?
இப்போ வத்தி
தண்ணி இல்லைப்பா. அப்போ எப்போ மழை காலத்தில் மட்டும் வருமா?
மழை பெஞ்சா கிடக்கும்.
தண்ணி சுத்தமாக இல்லையே.
இப்போ இல்லை, காஞ்சி போச்சு.
இந்த இருக்குல்ல, அந்த தெரியுது இல்லை, அதெல்லாம் அண்ணாக்கு பின்னாடி இருக்காரா? ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் இப்போ இது வந்து இந்த தண்ணியை ஒரு சரி பண்ணணும்ப்பா.
இதை வந்து நான் அடுத்த தடவை சரி வேலை நடந்துக்கிட்டு நான் அடுத்த தடவை வரும்போது தண்ணி இங்கே இருக்காது.
இது ஒன்லி குளிக்கிற தண்ணி தான்?
குளிக்கிற தண்ணி மட்டும் தான் சார் இருக்குது, வேறு தண்ணி எதுவும் இல்லை. அது அண்ணாதுறை தெரியுங்க.
இப்போ ஏன் அங்கே அப்படியே தண்ணி டேரெக்டாக விட்டுருக்கீங்களா?
இந்த சோக் பிட்டில் ரெண்டு போட்டிருக்கேன் சார் அங்கே. அது கொஞ்சம் நிறைஞ்சு லேசாக வரும்.
பார்த்து
வீட்டில்
நினைச்சு கூட பார்க்கல. காலையில என் பேத்திக்கு சோறு ஊட்ட முடியல, தயிர் ஊட்ட.
ஓவர்
மண்ணு பெரிய ரிப்போர்ட்டர்லாம் கூடிய காமிச்சு ஒன்றும்.
இப்போ தான் தண்ணி இந்த
மேலே வீதி.
அந்த பிள்ளைய அட்ரஸ் சும்மா சொல்லிட்டேன். அண்ணாதுரை.